முருகர் வந்து உலகத்தெல்லாம் சுற்றி பார்க்க போயிட்டு அங்கே ஒரு ஆட்சியை அமைக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கும் பொழுது
ராமருக்கு பதவியேற்ப பண்ணிட்டு போனார்.
ramar பதவியேற்ப பட்டாபிஷேகம் அயோத்தியில் பண்ணிட்டு போகும்பொழுது ஆஞ்சநேயரை வந்து ராமருக்கு வந்து உறுதுணையாக விட்டுட்டு போனார் அப்படின்ற அளவு பார்த்தோம்.
அப்படின்னு பார்த்தோம்.
அதுக்கப்புறம்
இப்போ ராமராஜ்யம் ராமராஜ்யன்றாங்க.
ம்
ramar வந்து ராஜ்யம் என்பது Sivan ராஜ்யம்தான்.
ஓகே.
அது வெறும் ராமராஜ்யம்னு சொல்கிறது வந்து சும்மா ஒரு ஃபோக்கஸ்.
ம்
இப்போ ராமராஜ்ய ராமருக்கு கோயில் கட்டி பெரிய லெவலுக்கு எல்லாம் பண்ணவர் யார்?
ராம்.
இப்போ பிரதமர்
இப்போ மோடி அவர்கள். ம் ம்
மோடி அவர்கள் யார்? சைவம். குஜராத்து சைவம்.
ம்
சைவத்தை சேர்ந்த அவர் தான் ராமருக்கு வந்து கோயில் கோயிலை பிரபலமாக கட்டி அவருக்கு சிறப்பு ஏற்படுத்துகிறாரு.
ம் ம் ம்
அப்படின்னு என்ன அர்த்தம்? அது வழக்கமாகவே ராமரை உருவாக்குனதில் Sivan தான் ரொம்ப பெரிய ஆள். அதனால தான் அவருக்கு சிவராமன்ற பேர் நிலைச்சி நின்றுச்சு.
ம் ம் ம்
அது இன்னும் கேட்டால் அவர் வந்து சைவமாக தான் இருந்தார்.
ம்
சைவன்றதை விட வைணவ சைவம்ன்றதை விட Sivan ஆக இருந்தார்.
ம்
Sivan உடைய வளர்ப்பு புள்ளன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் ramar இருந்திருக்கிறார்.
ம்
அதனால தான் அந்த பேரையும் விடலை.
ம்
அங்கே சிவலிங்கத்தை வச்சு தான் அயோத்தியில் அவர் வந்து வணங்கியிருக்கார்.
ம் ம்
இன்றைக்கி அகழ்வாராய்ச்சியை தோண்டி அங்கே அயோத்தியில் எல்லாம் பண்ணாங்கல்ல, அதில் கிடச்சது சிவலிங்கம்.
ம் ம் ம்
ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா அயோத்தியை நம்ம உள்ளே போய் தேடி அது ராமருடைய தலைநகரத்தில் போய் என்ன சிவலிங்கம் வருதுன்னா அதை வச்சு அவர் வழிபட்டார்.
ம் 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 புரியுது.
அதனால தான் அங்கே வந்திருக்காது. அப்படி வழிபட்டிருக்கார். என்ன காரணம்னா, தனக்கு ஆபத்து வந்தபோது, குடும்பத்தில் குழப்பம் வந்தபோது, பரதன் வந்து வடநாட்டு ஆரியர்களை, அதாவது இது ஆரியர்கள் பேச்சு கேட்டு நம்மளை நாட்டை விட்டு துரத்தன போது நமக்கு ஆதரவு கொடுத்து சீதையை மீட்டு கொடுத்தவங்களும் வந்து முரு Sivan உடைய புள்ள Murugan.
ம் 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 ம்
அவர் வெளிநாட்டுக்கு உலகத்தை சுற்றுறதுக்கு போகும்போது நமக்கு ஆதரவாக இருந்து அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் எல்லாத்துலேயும் உறுதுணையாக இருந்தவர் வந்து ஆஞ்சநேயர்.
ம் ம் ம்
அவரும் Sivan உடைய அம்சத்தில் பிறந்தவர்.
ம்
அப்போது ராமருடைய
ம்
ஒரு பெரும்பகுதி வந்து எதில் போகுதுன்னு சொன்னாக்கா Sivan உடைய பிள்ளைகள் மூலியமாக தான் அவருக்கு வாழ்க்கை நடக்குது.
ம் ம் ம்
Murugan இல்லாமல் அவருக்கு வெற்றி இல்லை, Hanuman இல்லாமல் அவருக்கு வந்து அரசியல் இல்லை.
ம் ம்
அதனால தான் ramar மிகப்பெரிய ஒரு ஒரு அரசியலை நடத்த முடிஞ்சது.
ம்
ஏன்னா ஏற்கனவே வந்து அனுமாருக்கு வந்து Sivan புள்ளியாக நம்ம நேரடியாக பிறக்கலையே, ஒரு நேரடி புள்ளியாக இருந்தால் நாம் தானே இந்தியாவை ஆண்டிருப்போம், நாம் வந்து ஒரு முனிவருக்கு புள்ளியாக தானே நம்ம வர வாங்கி தானே வந்தோம்.
ம் ம் ம்
அதனால் அப்படி ஒரு ஏக்கம் இருந்ததுனால அவர் எண்ணங்களை பூரா வந்து யாருக்கு கொடுத்தாரு?
ம் ஒரு அட்வைசர் மாதிரி இருந்தது ramar.
Murugan உக்கும் அவர் அட்வைஸ் மிகப்பெரிய. காமராஜர் எப்படி நேரு குடும்பத்துக்கு இருந்தாரோ அதே மாதிரி முழுக்க முழுக்க ராமராஜ்யம் என்பது அனுமார் இல்ல ஆஞ்சநேயர் இல்லாத ஒரு ராமராஜ்யமே கிடையாது. லிங்க வழிபாடு இல்லாத ஒரு ராம இது கிடையவே கிடையாது. அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இங்கே வந்து ஆரியர்களை பற்றி பார்க்கணும். நம்ம ஆரியர்னாவே நம்ம வந்து தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம். முதல்ல அது தப்பு. அதாவது அதை பிரித்து சொல்கிறதுல கொஞ்சம் தமிழ்நாட்டில் ஒரு கோளாறே வந்துருச்சு. ஆரிய எதிர்ப்பு போராட்டம், ஆரியர் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரியர்கள் பூரா கொஞ்சம் எதிரிகளாக ஆக்கிற சூழ்நிலை திராவிட இயக்கத்திலே வந்துருச்சு. எப்பயுமே பிரித்து பார்க்கணும். ஒரு குடும்பத்திலேயே எல்லாரும் கெட்டவன் கிடையாது, ஒரு குடும்பத்திலேயே எல்லாரும் நல்லவனும் கிடையாது. இனத்துலேயே வந்து ஒரு குரூப்பு நல்லவங்களும் இருப்பாங்க, ஒரு குரூப்பு கெட்டவன் இருப்பான். உவே சாமிநாதர் வந்து Tamil நூல்களை பூரா எடுத்து பாதுகாத்து எல்லாம் பண்ணுறாரு. அப்போ Tamil தாத்தான்னு சொல்கிறோம்ல, அப்படி இருக்கிற மாதிரி ஆரியர்களும் நல்லவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த நல்லவர்கள் வந்து தான் வந்து அகத்தியர் தமிழ்நாட்டில் உள்ளே புகுந்து நல்லது பண்ணுறார். அதே ஆரியர் தான். வடநாட்டில் வந்து வசிஷ்டர் போன்றவர்கள்லாம் அதே ஆரியருடைய பங்கா, அது ஒரு அகத்தியருடைய பங்காளி தான் வசிஷ்டர். என்ன ஒரு முதல் தரம் ரெண்டாவது தரம் அந்த மாதிரி பிரச்சனை. அவங்க வந்து வடநாட்டில் வடநாடு தான் உஸ்தின்னு நினைக்கிற ஆரியர்களும் தென்னாட்டு ஆரியர்களுக்கும் வடகலை தென்கலை மாதிரி வந்து ரெண்டு பிரிவினை உண்டு. அதை நம்ம முதல்ல மனசில் வச்சு பார்க்கணும். அப்படி பார்க்கும்பொழுது அங்கே வடநாட்டில் இருந்த ஆரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னடா அது Sivan உடைய மனைவியை வச்சு Sivan ஐ காலி பண்ணலான்னு நினச்சோம், அதுவும் முடியல. விநாயகர் வச்சு ஏதாவது பண்ணிடலான்னு நினச்சோம், அதுவும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தோற்று போச்சு. முருகர் ஏதாவது பண்ணலான்னு நினச்சோம். இப்போது ராமரை காட்டுக்கு துரத்தி பரதம் வச்சு ஏதாவது பண்ணலான்னு நினச்சோம், அதையும் வந்து முருகர் முறியடிச்சிட்டாரு. ramar மறுபடியும் மேலே வந்துட்டார். இது கண்ணனை வச்சு ஒன்று பண்ணலான்னு நினச்சோம், அதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போது என்னது ஆரியர்கள் இனிமேல் தலையை காட்ட முடியாதுன்ற ஒரு வெறியில் இருக்கிற நேரத்தில் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆரியர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ராமரை திருப்ப பார்க்குறாங்க தான் பக்கம். ஏன்னா முருகர் இல்லை, ஆனால் ramar அசையவே இல்லை. நான் Sivan உடைய குடும்பத்துக்கு எதிரானவராக இருக்க மாட்டேன் அப்படின்றதுல அவர் அவர் வந்து இருந்துட்டார்.
ஸ்டெடியாக
ஸ்டெடியாக இருந்துட்டார். ஏன்னா அங்கே ஒரு காமராஜர் என்ற ஆஞ்சநேயர் இருக்கிறார்ல, அதனால் நான் எதிராக இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா பார்த்துக்க, நேரு காலத்தில் தான் தமிழ்நாட்டில் வந்து அந்த B C B B C quota quota சிஸ்டத்தை அரசியல் அமைப்பு முத முத திருத்தி நல்லது நடந்திருக்கு.
quota system
அது காமராஜர் உதவி இருக்கிறார். இது கிட்டத்தட்ட காமராஜர் பெரியார் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து ஆஞ்சநேயர் ramar வச்சு சவுத்தை வந்து பாதுகாத்துருக்காங்க.
சவுத்து பக்கம் நாங்கள் போக மாட்டோம், நீ வேலையை பாடுறான்ட்டான். இப்போ ஆரியர்களெல்லாம் என்னென்னா ராமரை வச்சு ஏதாவது குழப்பம் பண்ணி பண்ணலான்னா முடியலையே, பரதன் வேறு தோத்துட்டாரு, இப்போ அடுத்தது யாரா அப்படின்னு பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒன்றும் யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க, தெம்பிடலை,
ஆள் கிடைக்கல
ஆள் கிடைக்கல. இந்த நேரத்தில் தான் நம்ம ஏற்கனவே பேசணும். கண்ணனை வந்து ஒரு வீக்காக இருக்கார் இல்லையா? கண்ணனுக்கு ஒரு பாமான்னு ஒரு பிராமண பொம்பளை, அதுவும் விநாயகருடைய பொண்ணு, ஆரிய பொம்பளை கல்யாணம் பண்ணி வச்சு கைசான காலத்தில் பெரியாருக்கு மணியம்மை, பெரியார் மணியம்மை கல்யாணம் பண்ணலைன்னா தமிழ்நா அவரு கொஞ்சம் அண்ணாவுக்கும் அவருக்கும் சண்டையே வந்திருக்காது.
திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்காது, தமிழர் முன்னேற்ற
தமிழர் முன்னேற்ற கழகமாக இருக்கும். இந்த அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் சண்டை வந்தது மணியம்மைன்ற ஒன்று உள்ளே விட்டதுனால தான். அதே மாதிரி ராமருக்கு உதவியாக இருப்பவர் கிருஷ்ணர். கிருஷ்ணர் பாலிசியும் ramar பாலிசியும் வித்தியாசம் கிடையாது. அவரும் தமிழ்நாட்டிலேயே எடுத்து வளர்க்கப்பட்டு வந்தவர் தான், இவரும் தமிழ்நாட்டில் பிறந்தவர் தான் ramar. ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா கிருஷ்ணா ராமா அப்படின்னா அவங்க எல்லாம் ஏகப்பட்ட பேர் திரும்பி பார்ப்பான். அந்த நேம் முருகருக்கு அடுத்த நேம்டியா இவங்க நேமு தான் tamilnadu பூரா இருக்குது. அதில் என்னென்னா அவர் பொம்பளை வீக்னஸில் பாமான்ற பெரியாருக்கு மணியம்மை மாதிரி அவர் பாமா உள்ளே விட்டு கடைசி நேரத்தில் பெண்கள் இதில் உள்ளே இறங்கி அவர் வந்து இந்தியாவில் ramar ramar கூப்பிட்டுருக்கார் ஒத்துழைப்பு, நான் சவுத்து பக்கம்லாம் வரமாட்டேன், Sivan தான் எனக்கு லைஃப் கொடுத்தாரு, வேலையை பாரியான்ட்டார், நீ ஏதாவது பாருன்ட்டார். அவர் என்ன பண்ணாருன்னா சரி தெற்கு போக மாட்டாங்கன்னு நினச்சாரு, எல்லாத்தையும் பண்ணி மதுரையை உள்ளே புகுந்து தமிழ்ச் சங்கத்தையும் அழித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் காலி பண்ணிவிட்டு மதுரையும் பிடிச்சிட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட பக்கம் மதுரைக்கு தென் தெற்கு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாம் கண்ணன் கோயிலாக இருக்கும். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உள்ளே வரும்பொழுது இந்த இது இந்த விஷயம் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவன் வந்து யாரை காலி பண்ணுறான்னாக்கா Murugan உக்கு ரெண்டு பிள்ளைங்க, இது ரெண்டு பொண்ணுங்க, ஆரவல்லி சூரவல்லி. ஆரவல்லி வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிச்சு? அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு.
சூரவல்லி பானாசுரன்
பானா பானாசுரனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு, பானாசுரனை. அப்போ அங்கே அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா அர்ஜுனன் என்ன பண்ணிட்டாருன்னா கண்ணன் முதலியே நீ வடக்கு பொம்பை, உனக்கு ரெண்டு பொண்ணு பொண்டாட்டி, ஒன்று தெற்கில் இருக்கக்கூடிய இவ
ஆரவல்லி
ஆரவல்லி, வடக்கில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரி சுமித்ரை, உனக்கு வடக்கு வேணுமா தெற்கு வேணுமான்னு சொல்லி மிரட்டிட்டார்.
சுமித்ரை
இப்போ அவருக்கு என்னென்னா முருகர் வந்து போனார் சைனா சைனா பக்கம், திரும்புவாரோ என்னமோ தெரியல. இப்போ நமக்கு ஹெல்ப்புக்கு யாராவது ஒருத்தர் வேணும், ஏன்னா அவர் வந்து இன்னும் வனவாசல் தான் இருக்கார், நமக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் வேணும். அதனால் அர்ஜுனன் என்ன பண்ணார்னா சரி தலைவர் ஒருத்தர் இல்லைன்னா இன்னொரு தலைவர் வேணும்ல, முருகர் வர வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. முருகர் வரமாட்டார்னே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அது இமயமலைக்கு அந்த பக்கம் போனதுனால அவர் வரமாட்டார் இல்லை போயிட்டாருன்னு ஒரு கதை கட்டி விட்டானுங்க. சரி இல்லாத நேரத்தில் முருகருக்கு நம்ம என்ன தான் பண்ணுறது, சரி கண்ணன் சொல்கிறதே கேட்டுக்கணும்னு சுமித்ராவை எடுத்துக்கிட்டு ஆரவல்லி அடிச்சு துவச்சிட்டானுங்க.
ஆரவல்லி அங்கேருந்து ஓடி வந்துருச்சுங்க. கண்ணன் அடித்து துரத்தி கிருத்தி கொண்டு வந்து இங்கே சூரவல்லியும் அடித்து இங்கே ரெண்டு பேரும் போய் மலையில் போய் பதுங்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இங்கே அதை எதிர்த்து போராடினான் தெரியுமா சூரவல்லியினுடைய அப்பா ஏகம்பவாணன், இவன் வாணன், வாணாசுரன் அவனையும் கொன்னுட்டாங்க.
வாணாசுரன்,
கண்ணன் கொண்டுட்டார். இப்போ வாணாசுரனையும் கொண்டுட்டார் உடனே ரொம்ப கோபமாகி போச்சு. யாருக்குன்னா Sivan வயசானவர், Murugan இல்லாத நேரத்தில் என்னடா நான் வளர்த்தவொன்னே வடநாட்டில் ஒன்று குழந்தையில கொல்ல பார்த்தாங்க, உங்கள் அப்பன் கூடையில் தூக்கிட்டு இங்கே வந்தான், நான் மதுரையில் ஒரு இடம் கொடுத்து ஒன்று வளர்த்து நான் எல்லாத்தையும் நான் பண்ணேன், நான் நீ இப்படி நன்றி கட்டவன் ஆகிட்டேன்னு Sivan வந்து ஏஜான காலத்தில் ஆயுதங்களை தொடமாட்டேன்னு சொன்னவர். எந்த ஆயுதத்தையும் தொடமாட்டேன், நான் அகிம்சைவாதின்னு சொல்லி காந்தியாக மாறிட்டவர். காந்தி வந்து கடைசி காலத்தில் துப்பாக்கி தூக்கினார்னு எப்படி இருக்கும், அந்த மாதிரி காந்தியாக மாறிட்டவர் வரமாட்டார் நம்பி அடிச்சுட்டானுங்க. ஆனால் அவர் வந்து பாருங்கள், அவருடைய அந்த சத்தியத்தையே உடைக்கிறார். எப்போ உடைக்கிறாரு? Murugan இல்லாத நேரத்தில் Murugan நாட்டை வந்து கண்ணன் ரெண்டு விஷயம், Murugan உடைய நாடு இழக்கப்படுகிறது என்பது வேறு, நான் வளர்த்தவனே துரோகியாக மாறிட்டான்ற ஒரு கோபம், ரெண்டும் ஆகி இன்னொன்று Murugan உடைய இன்னொரு மா மாப்பிள்ளை மகள் ரெண்டு பேரும் மகளுமே துரத்தி விட்டானா அப்போ நம்ம வாரிசையை காலி பண்ணியிருக்கானுங்க.
எல்லை மீறும்போது கண்ணன் மகள்களுமே வந்து
அது ஆரவல்லி சூரவல்லி என்பது Sivan உடைய நம்முடைய Sivan அடிக்கிற மாதிரி தானே.
மறைமுகமாக Sivan ஐ அடிக்கிற
அப்போ நம்மளை க்ளோஸ் பண்ணுறது தான் வந்திருக்கிறான் கண்ணன். எதிரிக்கு துணையாக போயிட்டான் அடிக்கிறாரு. அடிக்கும் போது ஒரு கடுமையான வார் யாருக்கு? கண்ணனுக்கும் Sivan உக்கும். நீ என்ன நினச்சி பார்த்துருப்பியா கண்ணனுக்கும் Sivan
ஏஜான கண்ண Sivan வந்து
ஒன்றும் வர வார் அந்த அதுவும் தான் வளர்த்த வளர்த்த கடா மாறல பாயுதுன்றது யாருன்னா இதுதான் வரலாறு.
எல்லாத்தையும்
கண்ணன் செய்தது தான் வளர்த்த கடா மாறல பாயுதுன்ற அந்த வார்த்தை பழமொழி வந்ததுக்கே காரணம் இதுதான். கடானே சொல்லிட்டான், ஆடு மேய்ச்சவன் தான் உள்ள புகுந்து அடித்தான். கடான்னு சொன்னது என்ன தான், ஆடு ஆடு மேய்ச்சவன் திரும்பிட்டான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் என்ன பண்ணுறார்,
யாதவ குலம் அப்படின்றத
யாதவ குலம் திருப்பி இவர் அடிச்சிச்சு அப்படின்றத ஒரு வச்சுக்கிட்டுமே இல்லை. இப்போ என்ன பண்ணுறாருன்னா இந்த ராமருக்கு இந்த விஷயம் செயல்படுது. ஆச்சரியப்படுறாரு, என்னடா கண்ணனே வந்து Sivan ஐ எடுத்து சண்டை போடுறாரா, என்ன இது அசிங்கமாக இருக்கு அப்படின்னு உடனே அனுமாரை கூப்பிட்டாரு. நீங்கள் போங்க, இங்கே கொஞ்சம் பெரிய அரசியல் குழப்பங்கள்லாம் நிறைய இருக்குது, இங்கே அண்ணன் தம்பி குழப்பங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். அப்போ இல்லை நானும் வரட்டுமான்னு சொல்லும்போது ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, நீ இருங்க, நான் ஒருத்தர் போதும், அங்கே போய் நான் பார்த்துக்கிறேன். அவர் கொஞ்சம் சீனியர் இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், இது என்ன கண்ணன், நான் பார்த்துக்கிறேன், Sivan ஐ நான் பார்த்துக்க வேண்டியது என் கடமை அப்படின்ட்டு ஒரு இவரும் சொல்லி அவரும் நம்பிக்கையில் அனுப்பிச்சு வை வைக்கிறார். ஒரு சித்த படைகளாக தான் வந்திருப்பார் ஆஞ்ச ஆஞ்சநேயர், சும்மாலாம் வந்திருக்க மாட்டார். ramar அனுப்பி வச்சு சில சிறு படையோடு தான் வராரு.
வந்து Sivan உக்கு முட்டு கொடுக்குறாங்க. Sivan வந்து ஆஞ்சநேயரை கூட வச்சுக்கிட்டு தான் ஃபைட் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
எனக்குன்ற நான் இது ஒரு கரு இது ஒரு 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 இதுதான் சிந்தனை தான், இப்படி நடக்கலான்னு ஒரு கதையில் அப்படி ஏன்னா இப்படி இருக்கு. ஏன்னா Sivan உக்கு ஒரு ஆபத்து இருக்கும்போது பக்கத்தில் இல்லாத அப்புறம் என்ன ஆஞ்சநேயராக இருந்திருப்பார்.
அவர் போராடும்போது ஒவ்வொருத்தராக வந்துடுறாங்க.
ஆமாம், பாஸ்போர்ட்டு கேன்சல் பண்ணிட்டு வர மாதிரி வடநாட்டிலேருந்து ஒரு வந்திருக்கிறாரு. இதுக்குள்ளவே முருகருக்கு கேள்விப்பட்டு அவர் நேரடியாக என்ன பண்ணுறாருன்னா, சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க, கண்ணன் குறுக்க திரும்பிட்டாப்புல, அரசியல் தமிழ்ச்சங்கத்தை அழிச்சிட்டாங்க, Sivan ஒண்டியாக இருந்து போராடுறாரு, உன்னுடைய மருமகன் இவன் இருக்கான அவனை பானா சொன்ன கொன்னுட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே சும்மா கோபம். அவன் ஏற்கனவே Murugan வந்து என்ன சொன்னால் உலகத்திலேயே மிகப்பெரிய வேரியர். கோபம் வந்தால் என்ன இருக்கும், சும்மா பொழந்துருவார் இல்லையா? அதனால் சர் சர் சர்னு நேராக இப்படி போய் இந்த பக்கம் மேற்கு பக்கம் வந்தது, இப்படியெல்லாம் மேற்க போய் கிழக்கு பக்கமாக வந்து சைனா வழியாக வந்து இங்கே வந்துட்டார். என்ன ஒரு இது
சொல்லுங்க, சால சாலுவன் குப்பம்.
சாலவன் குப்பம். அதனால தான் சாலவன் குப்பத்தில் வந்து மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான இது இருக்குது Murugan கோயில். சாலவன் குப்பத்தில் தான் வந்து இறங்குறாரு அவர். இறங்கி அங்கேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு சரே இங்கே நேராக வராரு. Sivan கூட நிற்கிறாரு, அடிக்கிறாரு. அதுக்குள்ளேயே Hanuman அங்கேருந்து வந்துடுறாரு இல்லையா? எல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க. கண்ணன் தோற்று போகிறார். அதாவது வடநாடு தென்னாடு பூரா ஜெயிச்சு வந்தவர் இங்கே தான் காலி ஆயிடுறார். நன்றி கொன்றவர் என்ற ஒரு பட்டம் அது Sivan ஆலேயே. முருகரை வந்து விட Sivan தான் வந்து ரொம்ப ஆவேசமாகி அடிக்கிறாரு. ஏன்னா நான் வந்து தப்பாக வளர்த்துட்டேன், நானே அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு அந்த பழி உனக்கு வேணான்னு சொல்லி அடிக்கிறாரு. அதே கடைசியில் வந்து கண்ணன் இறந்து போயிட்டாருன்னு நம்ம பார்த்தோம். அதாவது பார்சாதி கோயில் தான் அது, கண்ணம்மாப்பேட்டை தான் அவருக்கு இடுகாடு நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை வரைக்கும் என்ன பண்ணார், Hanuman இங்கே வந்தார்ல, ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்கார். அப்போ Sivan என்ன சொல்கிறாருன்னா, Hanuman நான் வளர்த்த புள்ள நீ, நீ முருகருக்கு தான் பக்கபலமாக இருந்த. எப்போ ramayanam முடிகிற வரைக்கும் சுக்கிரவனுக்கு ஆதரவாக தான் நீ தான் இருந்த. சுக்கிரவன்னா Murugan தானே. நீ இருந்து ராமனுக்கும் ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ண. அது ராமருக்கு நீ வந்து உதவி செய்ய தான் போன, ஒரு அம்பாசிடர் தான் நீ, தமிழ்நாட்டின் சார்பாக போனேன். முருகர் திரும்பி வந்துட்டார். இனிமேல் முருகர் பக்கம் தான் இருக்கணும். ஏன்னா மீண்டும் முருகர் வந்து அந்த கண்ணன் சில குழப்பங்கள்லாம் பண்ணியிருக்காருல்ல, அதெல்லாம் இது பண்ணி தமிழ்ச்சங்கத்தை புதுப்பிச்சு tamilnadu தென்னிந்தியா பூரா வந்து கரெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீ கூட இருக்கணும்னாரு. சரின்ட்டு கூடவே இங்கேயே இருக்கார். உடனே முருகருக்கு அட்வைஸ் கொடுத்து இவருக்கு ஒரு வழி லைஃப்பில் ஏதாவது ஒரு வழி பண்ண அப்படின்றாரு. உடனே முருகர் தலையிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி ஆஞ்சநேயர்கிட்ட, அண்ணா இந்த மாதிரி எனக்கு முன்னாடி நீ தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும் இல்லையா?
ம்.
அதாவது விநாயகராது வந்து Sivan, எங்கள் அப்பா Sivan க்கு ரத்தம் இல்லை, அது மீனாட்சி ரத்தம். ஆனால் நீ எங்கள் அப்பானுடைய ரத்தம் அம்சத்தில் பிறந்தவர், நியாயமாக நீ தான் எனக்கு முதல்ல கல்யாணம் பண்ணியிருக்க. எனக்கு குடும்ப சூழ்நிலைகள்லாம் இருந்தனால அன்னைக்கு எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை, நீ தயவுசெய்து கல்யாணம் பண்ண. அவர் வேணாம், அவர் அப்படியே சன்னியாசியாக இருந்துடலாம், காமராஜர் மாதிரி இருந்துடலான்னு தான் அவர் முடிவு. அவர் காமராஜர் தான், முத காமராஜர் அவர் தான். இல்லை இல்லை அப்பா சொல்லிட்டாரு, எனக்கும் ஒரு உடன்பாடு தான், நீ கஷ்டப்பட்டதுக்கு உன் வாரிசு ஒன்று இருக்கணும் அங்கே அப்படின்னு வற்புறுத்தி அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார் முருகர். அந்த இடம் எங்கன்னாக்கா சாமி மலை, இது இது வந்து Sivan மலை, சென்னிமலைக்கு பக்கத்தில் இருக்கிற Sivan மலை.
சிவன்மலை.
Sivan மலைக்கு போனீங்கன்னா அங்கே என்ன வரலாறு இருக்குன்னா, கீழே Sivan மலைக்கு கீழே ஒரு குளம் இருக்குது, பெரிய குளம். அந்த குளத்து வரலாறை நான் அந்த தலை வரலாறுல படித்தேன். என்ன ஏன் அந்த குளம்னா, அது ஆஞ்சநேயர் வெட்டின குளம். எதுக்கு ஏன் வெட்டினார்னா, முருகர் ஆஞ்சநேயருக்கு திருமணம் பண்ணி வச்சார்ல, அதுக்காக நன்றி கடனுக்காக இந்த குளத்தை வந்து ஆஞ்சநேயர் வெட்டினாருன்னு சொல்லி போட்டிருக்கான். அப்போ ஒரு மேரேஜ் நடந்திருக்குதுன்னு எனக்கு ஷாக் ஆச்சு, ஆஞ்சநேயருக்கு மேரேஜ் நடந்திருக்குதா? அப்போ Sivan மலை வந்து ஒரு விட்னஸ், ஆஞ்சநேயருக்கு திருமணம் நடந்திருக்கு, அதனால் அவர் பண்ணார். அதுக்கு அடுத்தது இந்த ஆஞ்சநேயருக்கு திருமணம் நடந்து சில குழந்தைகள் உருவான பிறகு அவர் என்ன பண்ணுறாருன்னா, முருகர் தன் கடமையை செய்கிறார். என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வந்து அந்த இது இருக்கிற மருதமலைக்கும் இதுக்கும் கோயம்புத்தூருக்கும் இடையில் இருக்கக்கூடிய என்ன மலை, அணுவாவி, அணுவாவி அப்படின்ற பகுதியில் இருக்கிற ஒரு இடத்த, அது அணுவாவி கோயில்ன்றது என்னன்னாக்கா சுப்பிரமணிய ஆஞ்சநேயர் கோயில் அதுக்கு பேர்.
வனுவாமலை, அணுவாவி
அங்கே வந்து சுப்பிரமணியருக்கு ramar வழிபட்டது, ஒரு ஆஞ்சநேயர் வழிபட்டது. ஏன் வழிபடுறாரு அவர்? ஆஞ்சநேயர் வந்து சுப்பிரமணியர் வழிபடுறாரு. இப்போ நமக்கு ஒரு எவிடன்ஸே கிடைக்குது, சுப்பிரமணியர்ன்ற Murugan உக்கும் ஆஞ்சநேயருக்கும் நட்பு இருக்குதுன்றது அந்த கோயில் மூலியமாகவே கிடைக்குது. அது ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் வழிபட்ட சுப்பிரமணியர். ஏன் வழிபடுறாரு அவர்? சின்னவனாக இருக்கிறவனை அவன் நமக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியை பூரா ஆளுகிற உரிமை ஆஞ்சநேயருக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளுக்கு பயன்படும்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆஞ்சநேயரும் அந்த பகுதியை வந்து ஆள்றார். இதனால தான் அந்த கோவை மாவட்டம், ஈரோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் பூரா ஆஞ்சநேயர், அதுவும் கோயம்புத்தூர் பக்கத்தில் ஆஞ்சநேயர் நிறைய இருப்பார். காரணம்னா கொஞ்ச நாள் அவங்க ரூல் பண்ணியிருக்காங்க. அது கோயம்புத்தூர் பகுதி தான் அது பூரா, கிட்டத்தட்ட மருதமலை எல்லாமே. அப்போ அந்த அவருக்கு ஒரு வாழ்க்கை, காமராஜருக்கு லேட்டாக கல்யாணம் ஆனால் என்ன பண்ணுவாங்களோ அதை அவங்க பண்ணியிருக்காங்க. அது நடந்திருக்கு. அது Murugan செய்த மிகப்பெரிய ஒரு காரியம், ஆஞ்சநேயருக்கு செய்த காரியம். ஏன்னா ஆரம்பத்தில் நமக்கு பாடி கார்டாக இருந்திருக்கார்ல, அதுக்கு அவர் செய்திருக்கிறார்.
ஆனால் இப்போ முருகருக்கும் ராமருக்கும் என்ன வித்தியாசம்னா, ramar வந்து சரி அவங்கவுங்க விஷயத்தில் தலையிட மாட்டார்.
ம். ம்.
சரி, நானும் வந்து அப்படி இருந்துட்டேன், சீதை இல்லைன்னு சொல்லி, சீதை ஏதோ என்னாச்சுன்னு தெரியல, லட்சுமணன் சொல்கிறதை கண்டுட்டு அப்படியே நான் வந்து பேச்சுலராக இருந்துட்டேன்.
ம். ம். ம்.
திரும்ப இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கல.
ம்.
ஆஞ்சநேயருக்கு விருப்பம், அவர் பர்சனல் விருப்பம், கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் ஒன்றும் வற்புறுத்துவானான்னு அப்படியே விட்டாங்க.
ம்.
ஆனால் Sivan போன்றவருக்கு ஒரு பாலிசி இருக்குது.
ம்.
ஏன் லிங்கத்தை உருவாக்குனாரு?
ம்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் அந்த உலகம்.
ம்.
அது வந்து போர் நடக்கலாம், ஆட்சி மாற்றம் வரலாம், எப்படி வருதோ முன்ன பின்ன ஆனாலும் சரி, ஆனால் திருமணம் என்பது வாழ்க்கையில் First priority.
First first priority. ம்.
அது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், போராட்டங்கள் நிறைய வரலாம்.
ம்.
ஆனால் கல்யாணம்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டண்ட்.
இந்த குடும்பம், கல்யாணம், குடும்பம்.
நாம் லேட்டாக போய் மீனாட்சி கல்யாணம் பண்ணோம், மறுபடியும் நம்ம முருகர் உருவானார். Murugan ஒன்று உருவாகலைன்னா மறுபடியும் இந்த நாட்டில் நமக்கு ஒரு ஒரு பேர் சொல்கிறதுக்கு ஒருத்தர் இல்லாமல் போயிருப்பான்ல.
ம்.
அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு பேர் சொல்லணும்ல, அப்படின்னு தான் அவர் கை காட்டி எல்லாத்தையும் விடுறாரு, ஒன்று ஒன்றா பண்ணுன்றார்.
ம். ம். ம்.
அதனால் அந்த லிங்க தத்துவத்தை வந்து லிங்க தத்துவமே ஆண் பெண்ணும் சேருதல், தனிமை துறவரம் பண்ணுறது வேஸ்ட்டு.
ம்.
அது வந்து வாழ்ந்து, அதாவது குழந்தை பருவம், திருமண பருவம், பெரிய அது இந்த வர்ணாசிரமம் வந்து இந்த ஆசிரமம் இருக்கு இல்லையா, இந்த எல்லா ஆசிரமத்தையும் வளர்ந்து தான் துறவரம் போன மாதிரி சிறு வயசில் துறவரம் போடுவது தப்பு.
ம்.
மேரேஜ் ஆல் இல்லாமல் பண்ணுற திருமணம் வந்து இந்த துறவரம் போகிறது வந்து ஆரியருடைய அது பழக்கம்.
வாழ்க்கை முழுமையா இருக்காது.
வாழ்க்கை முழுமையாக இருக்காதுன்றத அடிப்படையில் தான் இதை செய்து வைக்கிறாங்க.
ம்.
அவருக்கு வந்து ஆஞ்சநேயர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப விசுவாசமாக இருந்து மகாபாரத யுத்தம் வருது.
ம். ம்.
யுத்தம் வரும்பொழுது இவர் தான் முருகர் தான் மகாபாரத யுத்தத்தை நடத்துகிறார்.
ம். ம்.
ஏன்னா பங்காளி சண்டைன்றதுனால Sivan உடைய அனுமதியோடு தான் பங்காளி சண்டையை தீர்த்து வைக்க பார்க்குறாரு Sivan.
ம். ம்.
முடியல.
ம்.
அந்தாண்ட துரியோதனன் துரோணர் பக்கம் துரியோதனர் பக்கம் இருக்கிற ஆரியர்கள் இருக்குல்ல, துரியோதனன் பக்கம் இருக்க அவங்க சமாதானம் ஆகலாம், நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் ஆட்டம் போட்டுக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
சமாதானத்துக்கு இடம் இல்லை.
ம்.
இந்த அஞ்சு நாட்டை கொடு, அஞ்சு இடத்த கொடு அப்படின்னு சொன்னது வந்து கண்ணன் கிடையாது, தூது போனாருன்றாங்களே, அது முருகர் தான் சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
தயவு செய்துங்க நீங்கள் கொஞ்சம் நாட்டை கொடுங்க, ரொம்ப கொடுக்கலனா கூட பஞ்சபாண்டவர்களுக்கு ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க, அவங்க தனியாக இருக்கட்டும்னு. இந்த அஞ்சு நாடு அஞ்சு ஊர் அஞ்சு தேசம் கொடுன்ற இந்த தூதுவே வந்து யார் பண்ணியிருப்பான்ற சமரசமே வந்து முருகர் தான்.
ம். சமரசம் பண்ணி வச்சு. ம்.
இது கூட அவங்க ஒத்து வரல, நாங்கள் வாரில் பார்த்துக்கிறோம், நாங்கள் ஜெயிச்சு நாட்டை ஆண்டுக்கிறோன்னு ஓவர் நம்பிக்கையில் பிராமணர்கள் பேச்சை கேட்டு அவங்க இது சுருக்கமாக பார்த்தா இங்கே இந்த சீமான் பின்னாடி இருந்துக்கிட்டு கொஞ்சம் இயக்குறது இல்லை, அந்த மாதிரி குரூப் தான் அது இல்லையா?
ம். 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 ம்.
சீமானே வந்து உருவாக்குறது ஆர்எஸ்எஸ் குரூப் தானே.
ம்.
இந்த மாதிரி சில குரூப் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி தான் அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் சமாதானம் ஆயிருந்தால் மகாபாரத யுத்தம் இல்லை, ரெண்டு பேருக்கும் நாடு கிடச்சிருக்கும்.
ம். ஓகே. ம்.
பஞ்சபாண்டவர்களும் துரியோதனர்களும் கை கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அந்த பக்கம் நிறைய பேர் செத்துருக்க மாட்டாங்க.
ம்.
பீஷ்மருக்கு இறப்பே வந்திருக்காது.
ம்.
பீஷ்மரை முன்ன வச்சு இவங்க எல்லாம் வந்து இந்த நாட்டை இந்தியாவை ஓஹோன்னு ஆண்டிருப்பாங்க எல்லாரும். அந்த சமரசத்துக்கு இடம் இல்லாமல் போனதுனால அவர் Sivan உக்கு என்ன தெரியுமா, ஏற்கனவே விநாயகருக்கும் முருகருக்கும் சமரசம் பண்ணி வச்சு ஓரளவுக்கு கிட்ட வரும்போது விநாயகரை கொண்டுட்டாங்க இல்லையா? ஓரளவுக்கு போரில் சமரசம் பண்ணி வச்சு கடைசி நேரத்தில் வந்து விநாயகர் வந்து முருகருக்காக விட்டு கொடுத்துட்டு துறவரம் வந்துட்டார். அந்த மாதிரி இங்கே ஒன்று நடக்கலாம்னு நினச்சா இது முடியல, ஏன்னா ஏஜ் ஆகி போச்சு Sivan உக்கு. முருகர் சொல்லிட்டாரு, சாம பேத தான தண்டம், சமாதானமாக பண்ணி பார்த்துட்டீங்க, முடியல, இது போரில் தான் தீர்க்க முடியும், சில விஷயங்கள்லாம் போரில் தான் தீர்க்க முடியும், அதெல்லாம் நான் இறங்கி பார்த்துட்றேன் அப்படின்னு பதினெட்டு நாள் போர் வச்சு ரெண்டு பக்கம் மோத விடுறாரு. அப்போ வரும்பொழுது ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாருன்னா, பஞ்சபாண்டவர் பக்கம் நான் நிற்கிறேன் அப்படின்றார். ஏன்னா அது Sivan உடைய விருப்பம் இருக்குது, இங்கே இருக்குது. Sivan தான் அந்த பஞ்சபாண்டவர்களை பாதுகாத்தார், குந்தி மூலியமாக பாதுகாத்தார் இல்லையா? அதனால் அவங்க வந்து பார்க்க முருகர் சொல்லிட்டார், நான் மட்டும்தான் நியூட்ரல், நீங்கள் யார் வேணாலும் எந்த பக்கம் வேணாலும் இருந்துக்கலாம் இல்லையா? சேர சோழ பன்னரெல்லாம் கூட எல்லாமே வந்து பாண்டியனுக்கு பக்கம்தான் நின்னாங்க. இவங்க இந்த இவங்க பக்கம் துரியோதனர் பக்கம் வந்து அவங்க மட்டும்தான் இருந்தாங்க, அந்த நூற்றுவர் ஆரியர்களும் கேரளா பக்கத்தில் இருக்கிற, அன்றைக்கி கேரளா இல்லை, கௌரவர்களை வச்சு இது பண்ணுறாங்க, நியூட்ரலாக இருந்தார்.
ஆரியர் கௌரவர்
அப்படி இருக்கும்போது ஆஞ்சநேயர் கொடி தான் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
பாண்டவர்கள் வந்து யுத்தத்தில்
யுத்தத்தில் பயன்படுத்துகிறாங்க. நல்லா யோசனை பண்ணிப்பார், கண்ணன் கொடியை தானே பயன்படுத்தணும். அங்கே கண்ணன் இல்லை உயிரோட. உண்மையிலே போர் நடந்த போது கண்ணன் இல்லை, கண்ணன் தான் சீனியர், இவர் முருகரோட சீனியரு, பீஷ்மருக்கு அடுத்தது சீனியர் வந்து கண்ணன் தான். அந்த பக்கம் பீஷ்மர்னா இந்த பக்கம் கண்ணன் கொடி தான் பறந்துருக்கணும். ஆனால் கண்ணன் இல்லை. அந்த இடத்துல ஃபில்லப் பண்ணவர் யாருன்னாக்கா ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் ஃபுல்லாக இருந்து எல்லாம் பண்ணியிருப்பார். அவர் கொடியில் வந்து ஆஞ்சநேயர் கொடி தான் இருக்குது இல்லையா? அப்போ ஆஞ்ச அப்படி இருந்திருக்கிறார். அவர் ஒரு வரலாறு மறைக்கப்படுது.
சரிப்பா, நம்ம இப்போ இது வரைக்கும் என்னென்னா திருப்பி எப்படி ramar விட்டுட்டு போன மாதிரி பஞ்சபாண்டவர்களுக்கும் வந்து இந்த வாரில் கொஞ்சம் உறுதுணையாக இருந்திருக்கிறாரு ஆஞ்சநேயர் அப்படின்ற அளவு பார்க்குறோம். நம்ம அடுத்த எபிசோடில் வந்து இந்த ஒரு ramar ஆஞ்சநேயருக்கே ஒரு யுத்தம் நடந்தது இல்லையா?
ம்
அவர் எதிர்த்தார் ராமரை அப்படின்லாம் ஒரு தெலுங்கு படம்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா?
அப்படின்ற
ஆஞ்சநேய யுத்தம்லாம் எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க. இவ்வளோ ஒரு அந்யூன்யமாக இருந்த
ஏதோ ஒரு வரலாறு இருந்தால் தான் அதை செய்வாங்க.
அது ஏதோ ஒரு வரலாறு இருந்தாலும் அந்த படமாக வருது. அப்போ அவன் எதனால் வந்து இல்லையா ராமர்கிட்ட ஆஞ்சநேயர் வந்து மோதுறாரு அப்படின்ற விஷயம் என்னன்றதை நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
மோதினார் சரி.